ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அவர் வந்த முதல்ல எப்படி கூப்பிடணும்?
வாருங்கள்.
என்னை கூப்பிட்டியா நீனு?
நீங்க என்ன என் சொந்தக்காரன் உங்களை கூப்பிட்டேன் வீட்டில் ஓக்கரைச்சி சோறு போயிடுறதுக்கு?
சொந்தக்காரனை மட்டும்தான் வீட்டுக்கு வந்தா கூப்பிடுவியா?
சில பேர் வீட்டுக்கு நல்லவனு வருவேன்.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்துண்மை பேசி உப்பில்லாத கோலிட்டாலும் உண்பதை அமிர்தமாகும் முப்பழமோடு பாலன முகம் கெடுத்திடுவாராய் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே.
ம்
யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்கனாலும் வந்த கூட வாங்க, நல்லா இருக்கீங்களா?
சரி.
வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள்.
ஓ, பொண்டாட்டிகள் பிள்ளைகள்லாம் நாங்கள் பண்ண வச்சா நடத்துகிறோம். பொண்டாட்டிகள் வச்சு நடத்துறதுக்கு
என் பிள்ளைகள்ங்கும் போது மட்டும் பொண்டாட்டிகள்னு வரக்கூடாதா?
பிள்ளைகள்லாம் ரெண்டு பறக்கலாம், பொண்டாட்டினா ஒன்று மட்டும்தான்.
யார் சொன்னா?
யார் சொன்னா ஒருமை பன்மை இருக்குல்லங்க, பூலோக கணக்கு.
ஓ, இது பூலோக கணக்கு, இது பூலோக கணக்கா? நாங்களே வேற மாதிரி வித்தியாசமா, நாங்க வேற, நாங்க தேவலோகம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? தேவலோகம்னா நான் இடத்துல பொறுப்பான ஆளுங்க.
நீ யாரியா முதல்ல என்ன பருப்புல வேக வைக்கிறேன்னு?
என்னையே எவ்வளவு கேள்வி இருக்கிற நீங்க யாரு?
யாரப்பனே?
நான் யாரையும் பிணையறதுக்கெல்லாம் ஒன்றும் வரல.
இவ்வளவு நேரம் தமிழை நல்லா உச்சரிக்கிறீங்க. உங்களுடைய தமிழ் எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்திருக்கிறது.
நன்றி.
ஆனால் நீங்கள் சிறிது பிழை விடுகிறீர்கள்.
நான் ஒன்றும் பிழை விடலையே.
என்னுடைய
தாங்கள் என் பிழையில் என்ன குற்றம் கண்டீர்கள்?
என்னுடைய உச்சரிப்பு உங்களுக்கு புரிகின்றதா?
ஒன்றும் புரியல. நீங்க சரியா தான் பேசி நானும் தான் பேசிக்கிறீங்க.
நான் உங்களை யார பெண்ணேன்னு சொல்லலை, யார் அப்பனே.
சரி, இன்னும் நான் யாருக்கும் அப்பன் ஆகலை.
எவ்வளவு விவரமா பதில் சொல்றீங்க.
நான் விவரமா தான். நீங்க யாருக்கு அப்பனே, நான் இன்னும் யாருக்கும் அப்பன் ஆகலை.
ஏன்
ஏன்னா இப்போதைக்கு நான் ஒரு மொட்டு, இன்னும் பொண்ணு கொடுக்கல.
நான் யாரை பதில சொன்னி பத்தியா?
என்ன
உன் முகரையை பார்க்கும்போது எனக்கு தெரியும்னு.
என்னண்டு மொட்டுன்னா மலரல, மலர்ந்தா தானே பருவம் வரும்.
நீ முட்டுதே. கல்யாணம் யாரும் பொண்ணு கொடுக்கல, அதனால அப்பனை ஆகலை.
நான் சிறு பிள்ளை மாதிரிதான், இன்னும் வயசு வரல.
ஒரு வேளை பொண்ணு கொடுத்தாங்கன்னா
பொண்ணு கொடுத்தா என் பிள்ளைக்கு நான் அப்பனாவேன்.
ஓம் பிள்ளைக்கு நீ அப்பங்கிறிய, ஓம் பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
என் பிள்ளை எனக்கு தான் பிறக்கும், பொண்ணு ஊரானுக்கா பிறக்கும்.
சாபாசா
என்ன பேச்சு பேசிக்கிட்டு?
ரோசக்காரன், ஓம் பிள்ளை உனக்கு தானே பிறக்கும்.
என் பிள்ளை எனக்கு தான் பிறக்கும்.
உலகத்துல யார்கிட்ட போய் வேணாலும் தைரியமா சொல்லுவ, நான் பிள்ளைய பெத்தது நான் தாண்டா அப்படின்னு.
என்னண்டு? ஆமா, நான் தான் எனக்கு பிறந்துச்சிடும், எனக்கு தான் சொல்லுவேன்.
அப்படி சொல்லணுமியா? பிள்ளை வைக்கிறது முக்கியமா வளர்க்கறது முக்கியமா? அதெல்லாம் இல்ல, அது எனக்கு பிறந்துச்சுன்னு சொல்ற மதியா, அங்கதான் இருக்கு வித்தியாசம்.
ஆ யோ, மாங்கு மாங்குன்னு உழைச்சா எனக்கு தான் பிறக்கும்.
அப்படி சொல்லியா? எங்க திரும்பு,
என்ன
இங்கிட்டு திரும்பு.
என்ன
அப்படி பார்த்தாலும் வராது.
என்ன புரியலையே.
நீ பெத்தங்கிறிய, முன்னாடி வெளியே காண பின்னாடி வெளியே காண, ஒருவேளை வாயில கக்குனியா?
ம், நானா வாந்தி எடுத்தேன்.
நீ பெத்தா எப்படா பெப்ப?
நான் நான் முக்கி பார்க்க மாட்டேன்.
ஆ,
பொண்டாட்டி மூலியமா பிள்ளை பார்ப்பா.
அப்ப பிள்ளை பெத்தது யாரு?
பொண்டாட்டி.
அப்ப நீ பிள்ளை பக்கலையா?
நான் பிள்ளை பார்க்கல.
கூட இழிச்சாப்பட ஊருக்குள்ள போய் சொல்லுவே, என் பொண்டாட்டி பிள்ளை வத்தா நான் பக்க முடியல என்னால, என் பொண்டாட்டி தான் பத்தா, ஆனா அது என் பிள்ளை ஊருக்குள்ள போய் சொல்லு.
என்ன எங்க பொண்டாட்டி தாங்க பிள்ளை வைக்கணும், புருஷன் போய் வைக்க முடியும்?
பொண்டாட்டி பிள்ளை வத்தா தாண்டா நீ புருஷன்,
பொண்டாட்டி பிள்ளை, அதான் பொண்டாட்டி தான் பிள்ளை வைக்கணும். நான் எப்படி வைக்க முடியும்?
அப்ப உன்னால பக்க முடியாது.
என்னால வைக்க முடியாது, பொண்டாட்டி தான் வைக்கணும்.
சேரம்மா ஒத்துக்கிற பத்தியா?
என்ன சிரமம்? என்ன ஒத்துக்கிற?
என்னால பிள்ளை வைக்காட்டியும் பிள்ளை வைக்க முடியாட்டியும் ஏதோ ஊரே பிள்ளை பிள்ளை வைக்கிறதையாவது என் பிள்ளை சொல்றேன்.
ஊரேம்புட்டில் பிள்ளை போக்குறாங்களா?
ஆமா, உன் பொண்டாட்டிங்கிறது யாரு?
பொண்டாட்டினா அடுத்த வீட்டு பிள்ளைதான்.
ஏதோ ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஊராருடைய மகள் தானே உன் பொண்டாட்டி.
ஆமா.
அப்போ ஏதோ ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊராருடைய மகளை கட்டிட்டு வந்த ஊரா மட்டும் புள்ள புள்ள வைக்கிறத உன் புள்ள நீ சொல்லிக்கிற.
ஓ, அப்போ ஊரே விட்டு பிள்ளைக்கு நான் அப்ப நான் இனிஷியல் போட்டுக்கிறேன்.
அப்படி இருக்கிற. ஏன்னா புள்ள ஒன்னால அதை வைக்க முடியாதுல்ல.
ஆ ஆமா, எனக்கு ஆபரேஷன் பண்ணி ஆறு ஊர்ல போட்டுருக்காங்க.
இப்ப நீ தான் சொன்ன.
நான் பிள்ளை பக்கத்துக்கு நான் நானும் முக்கிய பார்க்க முடியும். பொண்டாட்டி தாங்க முக்கிய பிள்ளை பார்க்க முடியும். நான் முக்கிய மூத்திரம் தான் வரேன்.
ஏண்டா உன்னை மாதிரி தானே அந்த அம்மா வாயிலானே சோறு திங்குது, அந்த அம்மா மாதிரி தான் நீ வாயிலானிக்கிற, மூக்கலானி சுவாசிக்கிற, கண்ணானே பாக்குற.
ஆமா, நானும் சோறு திங்கிறேன். ஆமா ஆமா.
அந்த அம்மா முக்குனா புள்ள வருது, நீ முக்குனா ஏன்டா வராது?
யோ, அந்த அம்மா முக்குச்சுன்னா அது வேற கணக்கு, நான் வேற கணக்கியா?
என்ன எனக்கு ரெண்டுமே மனுஷன் தானே, அப்புறம் எப்படி அது முக்குனா புள்ள வர, நீ முக்குனா வராது?
மனுஷன் அங்க கருப்பு பையன் இருக்கு, என்கிட்ட கட்ட பையா இருக்கு. ஆரியா ஒண்ணுமே புரியாம பேசிக்கிட்டு.
அப்படி பைய வேற இருக்குதோ?
பைய பயிர் தான் பிள்ளை வரக்கு.
அந்த பையன் எங்க இருக்கு?
இதுக்குள்ள இருக்கு.
வகுத்துக்குள்ள இருக்கு.
ஆமா. என்னப்பா நான் கேட்குறேன்.
நான் வேற கணக்கு, நான் தொடையில பிறந்தவன்.
அப்புறம் நீர் எப்படி பிறந்தீரு? தொடையில.
அம்மா உனக்கு எனக்கு எவ்வளவு தூரம் வித்தியாசம்?
நான் இடையில பிறந்தேன். கொஞ்சம் தான் தொடைக்கு இடைக்கு எவ்வளவு முடித்தேன்.
சரி, பிள்ளை பிறந்துருச்சு, பிள்ளை பெத்தது பொண்டாட்டி.
புள்ள பிறந்துருச்சு. பொண்டாட்டிதே
நீங்க பிள்ளை பெறுவதற்கு
ஒரு உதவி புரிஞ்சிருக்கேன்.
இந்த உலகத்துல பிள்ளை வைக்கிறதுக்கும் உதவி பண்றாங்களா?
யா, பொண்டாட்டி மட்டுமே புள்ள பத்து விடுமாங்க?
அது சரியா?
வயக்காடு சும்மா இருந்தா போதுமா? அதை உழுவுறதுக்கு ஒரு கலப்பை வேணாமா? அப்படித்தான் கலப்பை போய் உழுவாத வயக்காடு ரெண்டா பழக்கம் விதை விட முடியும்.
அப்படி சொல்லுங்க. அதெல்லாம் அந்த சரி, நீங்க கலப்பைய வச்சு நீங்க உழுகுறீங்க, நல்லா தெரிஞ்சு.
ஆமா.
ஒரு விவசாயம் இப்போ கடலை போடுறோம்னு வச்சுக்க, ஒரு ஏற மட்டும் உழுட்டு உழுக மாட்டாங்க.
ஆ அம்மா, மொதல் உழவு ரெண்டாவது உழவு சட்டிகளை போட்டு புரட்டி அடிக்கணும்.
அப்படி இருந்தாலும் முன்னேறு ஒண்ணு போச்சுன்னா அப்ப
பின்னேறு போகும். ஓ, உன் கணக்கு எங்க வரேன்னு தெரியுது.
இதாட விவசாயம் பண்ற மாதிரி அப்ப ரெண்டு ஏர்ல உழுதுருக்கும்.
நான் தான் மாத்தி மாத்தி உழுதேன் போலுமா? அடே அப்பா.
உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் ஒரு குழந்தை பிறந்துருச்சு.
ஆமா, குழந்தை பிறந்துருச்சு.
அந்த பிள்ளைக்கு நீ அப்ப ஏன்னா பொண்டாட்டி, ஏன்னா பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
நான் தான் அப்பேன், நான் மட்டும்தான் அப்பேன். ஏன் பொண்டாட்டி?
ரோசம் போறதேடா அப்பா, இவ்வளோ கோவப்படுற பிள்ளை விஷயத்துல.
ஆமா, ஏன் பொண்டாட்டி?
பொண்டாட்டி யார் பொண்டாட்டி? அப்போ உன் பொண்டாட்டி பிள்ளை பத்தா அது ஓம் பிள்ளை.
ஏன் பிள்ளை?
அப்படி சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சரியான பசியில ரெண்டு நாள் சாப்பிடாம கிடக்க.
சரி. ம்,
நீ சாப்பிடாம இருக்கும்போது ஒரு ரெண்டு தட்டு சொத்த உன் பொண்டாட்டி உன்னையும் பக்கத்துல உட்கார வச்சு உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ பசியில இருக்கும்போது உன் பொண்டாட்டிகிட்ட ஒண்டி கொடுத்துருந்தா நீ சாப்பிடுந்தா நீ சாப்பிடணும். உன் பொண்டாட்டிக்கு ஊட்டுனா உன் பசி நிக்குமா?
நிக்காது. நான் தான் சாப்பிடணும்.
டே பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி தானே.
பொண்டாட்டாலும் வாய் வயிறு வேற இல்லையா?
ஆ, தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உனக்கு பசிச்சா உன் பொண்டாட்டிக்கு பசிச்சா அப்ப பொண்டாட்டி பிள்ளை பார்த்தா யாரும் இல்ல.
வாய் வயிறு வேற. நான் தான் சாப்பிடணும், பொண்டாட்டும் சாப்பிடணும்.
என்னைய அங்கேயே தான் வர்ற ஓயாம. பொண்டாட்டி புள்ள பார்த்தானா சும்மா போய் புள்ள வயிற்றுக்கு ஏறி உக்காந்துக்கிறோமா?
என்னடா பண்ண?
இதெல்லாம் ஏன் நான் சொல்ல முடியும்? நான் வீடியோ காட்டு காட்ட முடியும் உங்ககிட்ட?
இந்த உலகத்துல சொல்ல முடியாதுன்னு எது ஒண்ணு இருக்கா? அதுக்கு தான் ஆண்டவன் என்ன பண்ணா தெரியுமா?
என்ன
ஒருவேளை ஒரு விஷயத்த சொல்ல முடியலன்னு வச்சுக்க, அதை என்ன பண்ணணும்?
செஞ்சு காட்டவா? இப்ப கரெக்டா பாப்பா?
நான் என்ன கேட்கிறேன்னா, எப்படி குழந்தை உன்னுடைய குழந்தையானது?
எங்க குழந்தைன்னா முத ஒரு குழந்தை பிறக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது, தெரியுங்களா? குழந்தை எடுத்துட்டு வயிற்றுக்குள்ள அப்படி ஈஸியாக ஒன்றும் போயிடாது.
ம்,
அதுக்கு பல ப்ராசஸ் இருக்கு, புரியுங்களா? பல கட்ட சுழற்சி முறையில் வரணும்.
கல்யாணம் பண்ணீங்களா?
பண்ண அதுக்கு பேர் தான் சாந்தி மூத்திரம், சாந்தி முகூர்த்தம்.
இரவு என்ன இரவு? முதல் இரவா? முதல் இரவு யார் யாருக்கு நடந்துச்சு?
இப்போ சாந்தி முகூர்த்தம் பொதுவாக புருஷன் முன்னாடி நடக்கும். முதல்ல எப்படி புருஷன் முன்னாடி ஆகுறாங்கன்னா, ஒரு மணமகனாகப்பட்டவன் கழுத்துல போய் பெண் கழுத்துல தாலியை கட்டுவான். இந்த தாலியை கட்டுற ஆம்பளையும் கழுத்துல வாங்கிக்கிற பெண்ணுக்கும் நடக்கிறதா முதல் இரவு.
அப்ப நாலு பேர்ல வருது கணக்கு.
என்ன நாலு பேர் வருது?
அப்ப மூணு பொம்பளையாள் ஒரு ஆம்பளையாள்ல வருது.
இல்லையே, புருஷன் மட்டும் ரெண்டு பேர் தானே தாலியை கழுத்துல வாங்கினவங்களும் இல்லையே.
தாலியை கட்டினவனும் ஏ, நீ ரெண்டு பேரும் தப்பா சொல்ற. தாலி கட்டினது யாரு? நீ.
ஏன் இப்ப நான் பொண்டாட்டி.
தாலியை வாங்கினது யாரு? நீ. உன் கணக்கு ரெண்டு பேரா?
ஆமா, அவ்வளவுதான்.
ஏன்டா ஏன் நீ ஒன்று உனக்கெல்லாம் தமிழை ஒழுங்கா பிரிச்சு படிக்க தெரியுதான்னு பத்தியா?
என்ன?
தாலி கட்டின நீ உள்ள இருக்கிற, தாலியை வாங்கின முண்டாட்டி உள்ள இருக்கு.
ஆமா, உள்ள இருக்கு.
தாலி கட்டும் போது மொண்டாட்டி கழுத்துல எத்தனை முடிச்சு போட்டீங்க?
மூணு முடிச்சு.
முத முடிச்சு போட்டது யாரு?
நானு
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
என் பெரியம்மா மக தங்கச்சி வேணும்.
உனக்கு என்ன முறை?
பெரியம்மா மக எனக்கு தங்கச்சி முறை.
உனக்கு என்ன முறை? முத முடிச்சு போட்டது, ரெண்டாவது முடிச்சு போட்டது, மூணாவது முடிச்சு போட்டது,
நானு தங்கச்சி அக்கா. நான் நாத்தனா முறைக்கு போட்டாகணும்.
மூணு முடிச்சு. நீ உங்க அக்கா உன் தங்கச்சி.
ஆமா,
முதலில் யார் யாருக்கு நடக்கும்?
கட்டினவங்களுக்கும் கழுத்துல வாங்கினவங்களுக்கும்.
யார் யார் கட்டினீங்க?
நானும் என் தங்கச்சி எங்க அக்கா.
அந்த அறிவு கிட்டவனே, அக்கா தங்கச்சியை கூட்டிட்டு போய் முதலீடு வரைக்கும் போயிருக்கிறியே,
ஆ அக்கா தங்கச்சி கூட்டி போய் நான் போய் மாநாடு நடத்துறதுக்கு போனேன்.
அவர்கள் தானே தாலியை கட்டியவர்கள்.
கெட்டுனாங்கன்னா அவ கெட்டத்தான் முடியும், நொட்ட முடியாது, புரியுதுங்களா? உதவிதான் புரிஞ்சாங்க. இதெல்லாம் வந்து அங்கெல்லாம் இதுண்டக்கூடாது. புருஷன் மட்டும் ரெண்டு பேரும் மட்டும்தான்.
நீ ரொம்ப கோவப்படுற இந்த கதை
சரி, நான் கேட்கிறேன், உங்களுக்கு முதல் பொண்டாட்டி இருக்கா? ஏன் பொண்டாட்டி பத்தி நோண்டி நோண்டி கேட்கறீங்களா? உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கா?
இப்ப இல்ல, முன்னாடி இருந்துச்சு பொண்டாட்டிகள்.
இப்ப இல்லைன்னா என்ன இருந்துச்சு?
இப்ப தெரியும் பத்தியா பொண்டாட்டிகள்.
பொண்டாட்டிகள். அப்ப பன்மை எத்தனை பொண்டாட்டி?
ஆமா, உன்னால எத்தனை முடியும்?
மிஞ்சி போனா ரெண்டு.
அட போட முட்டாப்பட.
என்ன?
ஐம்பத்தி ரெண்டு.
ஓ, அப்ப அதுல போன உடம்பு தானே அது.
ஊருக்காக உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்த உடம்பு.
உழைச்சிருப்ப உலைய. எத்தனை பொண்டாட்டி?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கட்டி நீர் என்ன பால் பண்ண வச்சு நடத்துனியா?
அது ஏன் ஜவுரியம்? நீ ஏன் கேட்கிறத?
இல்ல அத்தனை ஏங்க, நாங்க பூலோகத்துல ஒரு பொண்டாட்டியை கட்டியே ஒவ்வொருத்தரையுமா இருக்குது. நீங்க ஐம்பத்தி ரெண்டு எப்படி சரி பண்ணீங்க?
உங்க சமாச்சாரம்லாம் உன்னோட நின்றுக்கிறேன். உன்னே உன்னால சமாளிக்க முடியுதா? ஆனா எங்க கணக்கு வேற.
முடியலையே.
நாங்க பூரா அது இருக்கே, அதுவும் ஒரு கொஞ்சமா
அப்ப பிள்ளை இருக்கா? எத்தனை? நான் ஒரு நாலா?
கொஞ்சம் அதிகம், அதை விட அதை விட கொஞ்சம் கூட
பதினஞ்சு, இருபது?
அறுபது.
எத்தனை?
அறுபது.
அறுபதா? அது அறுபது புள்ளி ஆறு பத்தா?
நான் தான் பெத்தேன்.
எங்க ஆபரேஷன் பண்ண தழும்ப காட்டுங்க.
அடே நீங்க தான்
ஏன்னா ஒரு புள்ளிக்கே இங்கிருந்து எங்களை இங்கே கிளிக்கிறாங்க, உங்களை அறுபது சும்மா விட்டுருப்பாங்க.
நீங்க தாங்க பெக்கிறதெல்லாம்.
ஓஹோ,
நாங்களாம் நினைச்சாலே பார்த்தாலே குழந்தை வந்துடும்.
பார்த்தால பார்த்துல அதிசயத்தை நீங்க பார்த்தா பிள்ளை வரும்.
ஆமா, எப்படி? ஆ,
நாங்க கல்யாணத்தன்னைக்கு
எங்கள் தெய்வ பார்வை எங்களுக்கெல்லாம் கூடுவது கிடையாது. பார்த்த உடனே குழந்தை.
சரி, எங்க அப்பா எங்களை பார்த்து கட்டு. சரி, உங்க அப்பா யாரு?
பிரம்மா பெரிய உத்தியோகத்தில் இருக்க படைக்கிறார்.
என்ன வேலை பார்க்குறாரு? என்ன உத்தியோகம்? என்ன வைக்கப்படப்பா?
நான் லோடு மனா படைப்புனா நால்வகை யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்தையும் படைத்தவர் எங்கப்பா.
அப்புறம் என்ன? நெசமாவா?
அம்மா
இந்த முருங்கை மரத்தை ஆடு உடைச்ச, வேப்ப மரத்தை, கொய்யா மரம், வேப்ப மரத்துல என்ன பூ பூக்கும்?
எங்கப்பா தான் எங்கப்பா தான் எங்கப்பா தான் வேம்புதேன் பூக்கும்,
முருங்கை மரத்துல, மாமரத்துல, புளிய மரத்துல,
முருங்கை பூதேன் பூக்கும், மாம்பூதேன் பூக்கும். ஏ அந்தந்த மரத்துல அந்தந்த பூதம் பூக்கும் முதேவி.
சொல்லியா புளிய மரத்துல என்ன பூ பூக்கும்?
புளியம் பூதேன் பூக்கும், புங்கம் பூதேன் பூக்கும்.
புங்க மரத்துல, போஸ்ட் மரத்துல
எவாவே அதுவே உயிரில்லாத ஒரு ஜடம் மாதிரி நிக்குது.
என்னங்க? யாரு சொன்னா அதுலயும் பூக்கும்? பழுப்பு.
எதே
மெடிக்கல்ல ஒரு பூ விற்கும், பாதுகாப்பு.
என்ன அது? அதோட்ட நிப்பாட்டுப்பு.
என்ன உனக்கு வச்சிருவாங்க ஆப்பு. நீ போடாம தான் உடம்பு காணா, உடம்ப காணா.
ஜெய்.
சரி, சோத்துக்கு என்ன பண்றீங்க?
காற்றை உட்கொள்பவன்,
ஓ, காத்த.
சுத்தமான தூய்மையான காற்றை மட்டுமே உட்கொள்ளக்கூடியவன்.
அப்ப சோத்த
திங்கிறதே இல்லை, பார்த்ததோட இல்லை.
சோத்தை பார்த்து இல்லை.
இல்லை.
இப்ப அந்த வீட்டில் முங்கு முங்குன்னு முங்குன்னு
எந்த வீட்டில் இல்லை.
சோறு சாப்பிட்றது இல்லை. இப்போ எதுவுமே ஆசை ஈசை எதுவுமே இல்லை.
மண்ணாசி பெண்ணாசி பொருளாசி மூன்றாசி வெறுத்தவன் இல்லையே, சுத்தமா இல்ல.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூணு ஆசையும் சுத்தமாக இப்போ எந்திரிக்காது ஆசை.
இல்ல இல்ல. அது அப்படி சொல்லக்கூடாது, வெறுத்துட்டீங்களான்னு கேட்கணும்.
வெறுத்துகளை நீங்கள் பிளேடு வச்சு அறுத்துகளை, அதான் கேட்கல. இல்லை,
இல்ல
கும்பிட்டுக்கான்னு கூட இல்லையா?
இல்லைன்னா விட்டுருங்களே, ஏன் அதை அழுத்துறீங்க?
யூரியாவை தூவ வேண்டியதானே, வளருதானே பார்க்கலாம்ல.
அதனால தான்டா மனுஷன் ஆயுட்காலமே குறைஞ்சி போச்சு.
ஆ,
ஆறு மாதம் அறுவடை பண்ண வேண்டியது ரெண்டு மாதம் ரெண்டரை மாசத்துல அறுவடை பண்ணுறீங்களே, என்ன காரணம்?
என்ன பண்ணதுக்கு?
அதனாலதான் நூறு வயசு வாழ்றவன் அறுபது வயசு நாற்பது வயசுல போறது.
ஆமாம், பூமி பாருந்தாங்கன்னா போய் சேர வேண்டியது.
பூமி பாரம் தாங்காமல் இல்லை, நீங்க போடுற அந்த என்னமோ போட சொன்னீங்க.
கொழுப்புக்கு அந்த காலத்தில் அலுப்புக்கு குடிச்சேன், இப்போ கொழுப்புக்கு குடிக்கிறேன், போய் சேரட்டேன்.
சரி, ஆசைகள் எல்லாம் இல்லை இல்லை.
சுத்தமாக இல்லை. இப்போ ஒரு இதுக்கு ஆகாது.
என்னது?
இல்லை எதுவுமே சொல்கிறேன். சரி, உங்கள் அப்பா பிரம்மாண்டிய, உங்கள் அம்மா சரஸ்வதி, அவங்க என்ன விளையாக்குறாங்க?
ஆமா, சரஸ்வதி கல்விக்கு அதிபதி.
ஓ, அவங்கனாலதான் எல்லா பேரும் நல்லா.
நாவிலே அமர்ந்து பேச்சை தரக்கூடியவள். வீணைக்கிரமேந்தி வெள்ளை துகளுடுத்து வெள்ளைப்பனை கொண்டு வெள்ளைக்கமலத்தில் விட்டிருந்து வெள்ளை அரியாசனத்தில் இன்று என்னை அரசரோடு சரியாசனம் வைத்ததாயே என்று போற்றக்கூடிய அன்னை கலைவாணியின் மைந்தன் நான்.
ஓயாம ஒருத்தர் பேரையே சொல்றீங்களா, அவர் யாரு?
ஸ்ரீமன் நாராயணன் என்னுடைய பாட்டு என்னுடைய பாட்டேன்.
நாராயணன் உங்களுக்கு யாரு? பாட்டுன்னா உங்க அப்பாவோட அப்பா.
எங்க ஐயாயா அம்மா
ஓ, அவர் எங்க இருக்காப்புல?
அவர் பார்க்கடலிலே பரந்தாமன் பள்ளி கொண்டுள்ளார்.
கடல்னா அது தண்ணி இல்ல, தண்ணியில போயா படுத்திருக்காரு.
அம்மா, ஏன்னா உலகம் என்பது மூன்று பகுதி நீர்ப்பரப்பு, ஒரு பகுதி தானே நிலப்பரப்பு.
ஆமா, தீபகற்பம்.
இந்த உலகத்தில் அட்டுழியம் ஆகும், அட்டுழியங்கள் அதிகமாகும் பொழுது நீரால உலகம் அழிந்து விடுமா.
ஓ ஆ,
அதனாலதான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஆதிசேஷன் என்ற பாம்பை படுக்கையாக்கி பாம்பு தன்னுடைய வாளை நங்கூரமாக்கி கடல் மேல படுத்துருக்கனாலதான் கடல் தண்ணி இன்னும் எந்திரிச்சு வேலை வராம இருக்கு.
அப்போ உங்க பாட்டன் தண்ணியை போட்டு படுத்திருக்காரு.
தண்ணியை போட்டு படுத்திருக்காரு
தண்ணி மேல தண்ணியில தண்ணியை போட்டு அது மேல படுத்திருக்காரு. எது மேல படுத்திருக்காரு?
பாம்பு மேல.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
உங்க பாட்டை பாம்பு மேல தானே படுத்திருக்காரு.
அம்மா,
ஏதாவது ஒரு பிரச்சனைனா மக்களை ஆபத்துல இருந்து காப்பாத்துறது உங்க பாட்டன்.
ஆபத் பாந்தவனாக வர்றவனே அவன் தானே.
இப்போ ஒருத்தருக்கு பிரச்சனை, உங்க பாட்டை காப்பாத்துறதுக்கு எந்திரிக்கிறாரு.
கிளம்பிடுவாரு
அப்போ உங்க பாட்டை எந்திரிச்சா உங்க பாட்டை படுத்துக்கிற பாம்பு எந்திரிக்கும்ல.
கண்டிப்பா. அவர் போனதுக்கு அப்புறம் பாம்புக்கு என்ன வேலை?
அப்ப பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துரும்ல.
அம்மா டேய், நான் ஆதிசேஷன்ற பாம்பு சொல்லிக்கிருக்கேன்
ஆதிசேஷ கடல்ல தானே படுத்திருக்காரு.
அம்மா.
அவர் எந்திரிச்சா அப்புறம் தண்ணி அலம்புமா அலம்பாதா?
அதனால வரக்கூடாதுனாவே போட்டு அமுக்கி வச்சிருக்காரு.
அப்ப தண்ணியை போட்டு படுத்திருக்காரு.
அவர் தான் தண்ணியை போட்டாருன்னா என்ன ஆகும் உலகத்தோட நிலைமை?
ஒண்ணுத்துக்கு ஆகாது. நல்லா பேசுறீங்க.
சரி, எனக்கு பெரிய வேலை இருக்கு.
எங்க இடத்துக்கு எதுக்கு வந்தீங்க? என்ன வேலை?
நீ நான் போகும்போதே ஏதோ ஒன்று நல்ல விஷயத்துக்கு போகும்போது ஏதோ ஒன்று குறுக்க வந்த மாதிரி இருக்கு.
என்ன குறுக்க வந்துச்சு? நான் தான் குறுக்க வந்தேன். நான் சக்குன்னு தெரியலையா?
உள்ள போய் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அதை பார்க்கறக்க முதல்ல நீ யாரு?
இடத்துல காவலாளி நம்பிராசன் ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன்.
அப்பாற மறுபடியும் இங்க வலிக்கு வர நம்பிராசன் பெத்தான்னா நம்பிராசன் எதுல?
நம்பிராசன் பெற வச்சா போதுமாயா? பழைய குருடி கதை தோட்டம் வந்துடாது அங்கிருந்து.
சரி, உங்க உங்க அப்பா இருக்கட்டும், உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்
என்ன பெரியதாக வீரம் செய்தீர்கள்?
அஞ்சு கொடிய மிருகத்தை அடிச்சே கொண்டிருக்கேன்.
கையூரா ஒரு முதல்ல இருக்குமா?
ஆ பெருசு
அதெல்லாம் அதை விட பெருசா ஒரு நீர் யானை.
சீச்சி, அதெல்லாம் சுண்டூர்ல தட்டி போயிருவேன்.
வேற வேற என்ன என்னென்ன மிருகங்கள்?
அஞ்சு கொடிய மிருகம், எட்டு கால் பூச்சி, ஓந்தி கரெக்டாக ஒண்டி, நாக்கலாம் பூச்சி, புள்ள பூச்சி.
என்னென்ன? எட்டுக்கால் பூச்சி.
எங்க குடும்பத்துக்கு இதுவே பெருசு.
ஆ, பேர் என்ன?
ஆமா, என்ன பேரு?
இல்லை உன் பேர் என்ன?
என் பேரு தான் வீரத்தேவன்.
இந்த இந்த அஞ்சு பேர் கொடிய மிருகத்தை கொண்டு வந்தால ஆறா உனக்கு இப்படி பேர்?
ஆமா, உங்களுக்கு என்னங்க தெரியும்? சரி, நீங்க இவ்வளவு விஷயம் பேசுறீங்கல்ல, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நல்லா கவனிக்கணும்.
ஆ கேளு. ஆ
நான் கேட்கிற கேள்வியில வர்ற வார்த்தைய நீங்க சொல்லக்கூடாது.
ஆ எப்படி எப்படி?
நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்பேன், அந்த கேள்வியில வர்ற வார்த்தைய நீங்க சொல்லக்கூடாது, ஆனா பதில சொல்லணும்.
சரி, ஆ சொல்ல மாட்டேன். கேள்வி இருந்தா பதில் இருக்கும்ல, அப்புறம் என்ன கேளு,
இருக்கு கேள்வி கேட்கவா? கேள்வியில வர்ற வார்த்தையை சொல்லக்கூடாது, பதில் சொல்லணும்.
ஆனா பதில் சொல்லணும். கேளுங்க.
எட்டு காலு பூச்சிக்கு காலு எத்தனை?
உன் கேள்வி என்ன? உன் கேள்வியில் வர்ற வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆனா பதில் சொல்லணும்.
சொல்லக்கூடாது, பதில் சொல்லணும்.
உன் கேள்வி என்ன?
எட்டு காலு பூச்சிக்கு காலு எத்தனை?
நீ சொல்றதை நான் திரும்பி சொல்லக்கூடாது.
ஆமா
நான் உன்ட்ட ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
நான் சொல்ற வார்த்தையை நீ திரும்பி சொல்லக்கூடாது,
ஆ சொல்லவே மாட்டேன்.
ஆனா திரும்ப பதில் சொல்லணும்.
சரி சொல்றேன்.
சீர்காழி கோவிந்தராஜனுக்கு சொந்த ஊர் எந்த ஊர்? நான் சொன்னதை திரும்ப சொல்லக்கூடாது, பதில் சொல்லு.
அதுக்கு இதுக்கு சரியா போச்சு போங்க.
ஏய்
அப்படியா? மிளகா பொடி இருக்குல்ல, அது எதுல இருந்து வருது?
அம்மா, மிளகாயில இருந்ததே மல்லி, மிளகு, சீரகம்.
மல்லிப்பொடி, மிளகு பொடி, சீரக பொடி, மூக்கு பொடி.
நீ இப்படி வர்றியா?
எப்படி வருவான்? சும்மா இல்லை, சொல்லணும்ல.
மீ மீனுக்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
மீன் தான் இருக்கு, மானு
மானுக்கு வலை போட்டா, கொசுக்கு வலை போட்டா கொசு இருக்குமா?
இருக்காது,
தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
தங்கம் தான் வரும்,
வெள்ளி செயினை உருக்குனா என்ன வரும்?
வெள்ளிதான்.
அப்ப சைக்கிள் செயினை உருக்குனா சைக்கிள் வருமா?
சோத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
நானும் இப்படிதான் பேசுவேன்.
ம் சரித்தே, எங்கிட்டோ சொல்லி கொடுத்து யாரோ கெடுத்திருக்காங்க.
உங்க பேர் வீரத்தேவன்னியே, வேற என்னடா வீரம் என்ன?
ஆமாங்க, இந்த இருக்கே வாழ்.
இதை வச்சு என்ன என்ன
முந்தா நாள் காவலுக்கு போனேன், கவுட்டுக்குள்ள ஒரு புலி நுழைஞ்சிருச்சு.
கவட்டுக்குள்ள ஏன்டா வேற இடம் இல்லையா?
புடிச்சுக்கிட்டு குத்துன வதக்கு வதக்குன்னு மண்டையில குத்துறேன்.
இது புளிய தானே?
புலி சோலி முடிஞ்சு.
ஏயா புதக்கு புதக்குலாம்?
ஆமா, புளிய குத்தி கொண்டுட்டேன்.
புளிய குத்துனியா? உனக்கு யாரா வீரத்தேவன் பேர் வச்சது?
எங்க டாடி.
நல்லா இல்ல.
ஏன்
அந்த தாடியை கூப்பிட்டியா? அவர்கிட்ட இனிமே இந்த மாதிரி பேர்லாம் வைக்காத. எவ்வளவு பெரிய வீரம் பண்ணி இருக்க நீ?
ஏங்க யாருக்கு உங்களை போலவங்களுக்கு தெரியுது, மற்ற ஆள்லாம் தெரிய மாட்டேன்.
தெரியல பொண்ணுமணி.
கூதி காலியா இருக்கேன், முழக்கம் காலியில.
எவ்வளவு புளிய பார்த்தா நம்மளாம் மிரண்டு ஓடுவேன். நீ
ஆமா, நானா ஓடிடுவேன் அந்த பக்கத்து ரெண்டு கிலோமீட்டரு.
நான்லாம் கொட்டைய துண்
அதுவும் புளிய கவட்டுக்குள்ள கவட்டுக்குள்ள ஓட்டு குத்திருக்காங்க இருந்தாலும்
ஐயா, அவர் வீரமான ஆளுங்க.
கொட்டையெல்லாம் துட்டா எடுத்துருவேன்.
உனக்கு நான் இன்னைக்கு ஒரு பேர் வைக்கிறியா?
நல்லது, சாமியார் வைக்கிறீங்கன்னா புண்ணியம்.
நல்லா இரு.
நல்லா இருக்கு சாமி.
இது நெடுங்குளம் ஊர்ல இன்னைக்கு நான் ஒரு பேர் உனக்கு வைக்கிறேன்னா இன்னைக்கு மட்டும் நிலைச்சு நிக்குமா?
சரிங்க சாமி, உங்க ஆசீர்வாதம் சாமி. இந்த பேர் நிலைச்சு நிக்கணும்.
நீ காலையில நாடகத்தை முடிச்சுட்டு போகும்போது உன்னை நீ அப்படி கூப்பிடும்போது உன் மனசு இருக்குமே, குளிருமே, குளிர்ச்சி.
சரி, நல்லவர். சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
தஞ்சாவூர் கல்வெட்டுல கூட எழுதலாம் அந்த பேரை கொண்டு.
நன்றிங்க நன்றிங்க.
மதுரையை ஒரு வீரன் காப்பாற்றினான்.
ஆமா, என் பெரிய பையன் மதுரை வீரன்.
பேர் என்ன? முத்து வீரன் பேரு.
மதுரை வீரன் ரெண்டு திருடங்களை அடிச்சு.
மதுரையை காப்பா மதுரையை காப்பாத்தினால அவன் பேர் என்ன?
ஆமாங்க, மதுரை வீரன்,
பாத்தீங்களா, மதுரையே காப்பாத்தினால மதுரை வீரன்.
மதுரை வீரன்.
பருத்தி காட்டை ஒருத்தன் காப்பாத்தினா யாரு?
என் சின்னம்மா மையன் பருத்தி வீரன்,
பருத்தி காட்டை காப்பாத்தினால அவன் பேரு சபாஸ்ரா.
பருத்தி வீரன்.
புளிய குத்தி கொண்டு வந்த உன்னை இன்னையில இருந்து
ஆஹா, பருத்தி வீர அப்புறம் புளுத்தி வீர.
நாளை இந்த வழியாக நீ நாடகம் நடத்தி முடித்து விட்டு நடந்து செல்லும் பொழுது
நெடுங்குளத்துல ஊரே தூத்தம். இந்த ஓராம்பரு வீரன்
ஒருவேளை கல்வெட்டிலே பொறிக்க சொல்லுவோமா?
போலுமப்பா. உமக்கு ஒரு நன்றி, உங்க இதுக்கு ஒரு கும்பிடு. நல்லா இருப்பீங்க போலும்.
உங்க அப்பா உங்க அப்பா பேர்?
பட்டமும் போதும் நொட்டமும் போதும்.
உங்க அப்பா பேர்?
நம்பிராசே.
அவருக்கு வேற ஏதாவது பேர் மாத்துவோமா?
இல்லை வேணாம், ஆத்தி போதும். மாத்திர வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
உள்ள உங்க நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
ஏழு பேர் இருக்கோம், செவன் பிரதர்ஸ்.
நீங்களாம் ஏழு பேர் என்ன பண்றீங்க சோத்துக்கு?
மாற்றி மாற்றி வேலைக்கு போய் சம்பாதிப்போம்.
என்ன பண்ற? உள்ள சத்தம் கடிச்சு யாராரு?
தங்கச்சி என்னுடைய காதலி புதுக்கோட்டை பூலாந்தேவி.
இன்னொரு சத்தம் கடிச்சு. அப்படியா?
ம், புதுக்கோட்டை.
இப்ப யாரை அழைத்து வருகிறீர்கள்? அப்படியா? அழைத்து வாருங்கள், சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு உள்ளேன்.
என்ன பண்ணுவீங்க?
நான் அப்படி உட்கார்ந்து பாருவேன்றேன். நான்
பேசாம விளக்கு அமர்த்திட்டு லைட் ஒன்று பிடிச்சிக்கிறவா?
அந்த வேலை தானே பாக்குறேன்.
கண்ணே ராதா செல்வி, ராதா செல்வி, சாமியார் என்னை கேவலப்படுத்தி விட்டார்.
ஏன் மாமா?
கோபத்தில் முண்டமாக எந்திரிச்சு வா.
ஏ தங்கராசு, உன் பேரு என்ன? முழிச்சுனா
ஏப்பா நீ மூடுப்பா, மிருதங்க நொறுங்க போதும் உனக்கு.
ஏ கேக்குறேனியா?
எதையோ வாயில வைக்கிறேன். கண்ணே ராதா செல்வி.
அது என்ன?
ஆ.
இல்ல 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 இல்ல.
வேணாம் ஐயா.
என்ன நைனா பாடுங்க நைனா.
வாமா சோழவழி மகளே.
இல்லையா?